திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் பாக முகவர்கள் ஆய்வுக் கூட்டம் எம்எல்ஏ ஆ. கிருஷ்ணசாமி பங்கேற்பு. திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான ஆவடி சா.மு.நாசர் ஆலோசனையின் பேரில் பாக முகவர்கள் மற்றும் பாக பணிக்குழு உறுப்பினர்கள் ஆய்வுக் கூட்டம் காக்களூர் மற்றும் புட்லூரில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் ரா. ஜெயசீலன் தலைமை தாங்கினார். பொதுக்குழு உறுப்பினர் த. எத்திராஜ், ஒன்றிய நிர்வாகிகள் கே.கே. சொக்கலிங்கம், கி. தரணி, சாமுண்டீஸ்வரி சண்முகம், டி.கே. சீனிவாசன், டி.எம். ராமச்சந்திரன், எஸ். பரமேஸ்வரன், டி.டி. தயாளன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட அணிகளின் நிர்வாகிகள் எஸ். சவுந்தரராஜன், தியாகராஜன், டி.கே. பூவண்ணன், த. சுகுமார், பிரபு, சங்கர், சரவணன், கௌரி, கஜேந்திரன் ஆகியோர் வரவேற்றனர். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பூந்தமல்லி தொகுதி எம்எல்ஏ ஆ. கிருஷ்ணசாமி அவர்கள் பேசும்பொழுது, வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக நாம் வெற்றி பெற போகிறோம். அதற்கான முதல் பணியை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த கூட்டத்தில் திமுக தொண்டர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் கண்டிப்பாக நமது ஆட்சி தொடரும் என்றும் அவர் தெரிவித்தார். தொகுதி பொறுப்பாளர் பிடிசி செல்வராஜ் அவர்கள் பேசும்பொழுது, எப்பொழுதும் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்றும் தங்கள் பணியை சிறப்பாக பணியாற்ற வேண்டும். வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களை அணுகி விடுபட்ட வாக்காளர்களை சந்தித்து நமது ஆட்சியில் செயல்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றியுள்ளார். தொடர்ந்து வரக்கூடிய 2026 தேர்தலில் அபாரமாக வெற்றி பெற வேண்டும். பூந்தமல்லி தொகுதி எப்பொழுதும் முன் மாதிரியான தொகுதியாக திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். அது மட்டும் இல்லாமல் இதில் தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் செந்தில், பாலச்சந்திரர், ரஜினி, சிற்றரசு, லாசர், மேகநாதன், அப்புன்ராஜ், ஸ்ரீதர், மூர்த்தி, ஏசு, பாலன், வேலுத்தம்பி, சூர்யா, கார்த்தி, நதியா, செந்தில், சரண், ஜனா, சதீஷ், கார்த்தி, சிவபிரகாசம், பாஸ்கர், ஜாகீர், மாதேவி, செல்வி, கனகவள்ளி, சுபாஷ்னி, கிருபா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் சொல்றேன், வீட்டுல பாயாசம் செய்வாங்க. அந்த பாயாசத்துல பார்த்தீங்கன்னா முந்திரி தெரியும், ஏலக்காய் தெரியும், சேமியா தெரியும், அம்மா தேங்காய் போடுறது கூட தெரியும். ஆனா அந்த சேமியாவுக்கு இனிப்பு தருகிற சர்க்கரை மட்டும் தெரியாது. அந்த என்னதான் நீ செய்து சாப்பிட்டாலும் சர்க்கரை இருந்தா தான் அது இனிக்கும். அது மாதிரி இந்த இயக்கத்தை வருங்காலத்தில் 2026 ஆட்சி அமைப்பதற்கு அடித்தளமாக இருக்கின்ற சர்க்கரை தான் நீங்க. நீங்க தான் உங்களால் தான் இந்த ஆட்சி அமைய போகுது. நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. நீங்க தான் யார் நம்முடைய ஊராட்சியில் வருகிற நண்பர்கள் இந்த ஆட்சி நடந்து இருக்கிறது. ஏராளம் பேர் யார் வரலாம். தமிழ்நாடு ஜனநாயக நாடு, கட்சி ஆரம்பிக்கலாம், அதை பத்தி கவலையே இல்லை. கட்சி யாராலும் ஆரம்பிச்சுக்கலாம், ஆனா கொள்கை இருக்க வேண்டும். இந்த கட்சிக்கு ஒரு கோட்பாடு இருக்க வேண்டும். நீங்க சிந்திக்கலாம். டிவி பார்த்து சொல்றோம், ஒப்பா பயங்கர கூட்டம், கொட்டு கொட்டு என்ன யாரு தேசிய தலைவர்களா? இந்த நாட்டுக்காக தண்டவாளத்தை தலை வச்சு படுத்த தலைவரா? இல்ல அனிதா தூக்கு அனிதா நேற்றுக்காக தன்னை உயிர் மாற்றிக் கொண்ட அனிதாக்கு குரல் கொடுத்த தலைவரா? இல்ல நீட்டு தேர்வுக்காக குரல் கொடுத்த தலைவரா? இல்ல மக்களுக்கு அரிசி விலை ஏறிச்சு பிஜேபி அரசு எதிர்த்த தலைவரா? கட்டண விலை ஏறிட்டு ரோட்டில் மறியல் கொண்ட தலைவரா? ஒரு சினிமா நடிகர், அவர் பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவர் சாதாரண சினிமா நடிகர். அவர் வயசு குறையுது, 50 வயசு ஆயிடுச்சு. இனிமேல் அவர் சினிமால ஓடாத மார்க்கெட்டு அரசியலுக்கு வராங்க. யாருடைய அந்த தூண்டுதல்? பிஜேபி RSS உடைய தூண்டுதல். அவர் பேசுறாரு ஒரு மீட்டிங்ல, அந்த ஆபீஸ் பாயாசம் ஆடுறாரு. பாசிசமா பாயாசமா? பாசிசம்னாலும் தெரியல அவருக்கு. பா வந்துச்சுல இந்த கூத்து பாட்டு பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, பரமசம் பாட்டு பாடுவான். பரமசம் கையில் இருக்கிற பாம்பு ஏறுவான். பா பரமசத்துக்கு பா பாம்பு, இப்படி பேர் பாடுவாங்க கூத்தாடிங்க. அது மாதிரி இவன் பாபிசத்துக்கும் பாயாசத்துக்கும் ஒன்னா சேர்த்தா பா வந்துச்சுல பாயாசம். அதனால ஒரு மாநில ஒரு கட்சி ஆரம்பிக்கிற தலைவன் பிக் பாஸ் நடத்துறாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு ரவுண்ட் பண்ணி ஓடி பிக் பாஸ் கை தட்டு கொடுக்குற மாதிரி அது எல்லாம் இது கோட்பாடு. இன்னும் ஒரு 100 ஆண்டு காலம் இந்த நாட்டை காப்பதற்கும் இந்த இயக்கத்தை காப்பதற்கும் உதயநிதி ஸ்டாலின் என்று ஒரு தலைவன் உதயமாகிறார். வேற மாதிரி யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. திமுக 75 ஆண்டு காலம் இந்தியாவிலேயே 75 ஆண்டு காலம் பிறகு ஒரு நாட்டை ஆளுகிற இயக்கமாக திமுக இருக்குது என்று சொன்னால், தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா கலைஞர் இல்லை என்று சொன்னால் நம்மளாம் யாரு? இந்த தலைவர் பிறக்கவில்லை என்று சொன்னால் நம்மளாம் யாரு? இன்னும் அடிமைகளாக வாழ்ந்திருப்போம். அந்த தலைவர்கள் பிறந்த பிறகுதான் இன்னைக்கு பெண்கள் நம்ம எதிர சேர் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேலாடை அணிய முடியாது, அணியக்கூடாது என்று. ஆகையால் யாரு பத்தி நான் கவலத்தில்லை. முதலமைச்சர் கனவு எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் முதலமைச்சர் கனவு இருக்கு, இல்லை மறுக்கப்படவில்லை. அது
எல்லாரும் பேச வைப்போம், அவர் என்னை கட்டாயப்படுத்தி பேச வைப்பார். ஆனால் இங்கு வரும்போது நாங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு 25 நிமிஷம் பேசுவோம். எலெக்ஷன்லாம் நம்ம ஜெயிக்க முடியாதுப்பா, 5000 ஓட்டுலயாவது கிருஷ்ணசாமி தோத்துருவார். நிறைய பேர் சொன்னாங்க. நான் சொன்னேன், ஜெயிக்கிறோமோ தளபதி போட்டி தொண்டர்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக உழைப்பதற்கு ஒரு சிப்பாய்களாக இருப்பார்கள். அண்ணன் தளபதி சொல்லியிருக்கிறார், 234 தொகுதிகளில் 2026ஆம் ஆண்டு, 234 தொகுதிகளில் 2026ஆம் ஆண்டு 200 தொகுதிகளை கைப்பற்றிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். அதை நிறைவேற்றிட வேண்டும். அந்த நிறைவேற்றின பட்சத்தில் 234 சட்டமன்ற தொகுதியிலும் பூந்தமல்லி சட்டமன்றம் தான் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்ற தகவலை தளபதி இடத்துல போய் சேர்க்கும் முகமாக நீங்களாம் மிக சிறப்பாக பாடுபட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்பு நன்றி.
ஆக அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு நம்ம வந்திருக்கிறது என்னன்னா, BL2 BLC இவங்களெல்லாம் பார்த்து என்ன ஏற்கனவே என்ன வேலை செஞ்சீங்க அது எதுன்னு கேட்டுட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன். ரெண்டாவது, உங்கள் எல்லாரையும் உங்கள் எல்லா முகத்தையும் பார்க்கணும். எனக்கு தெரியல, இந்த தொகுதியில் தமிழ்நாடு ஃபுல்லாக 56 வருஷம் நான் உறுப்பினர், 45 வருஷம் இந்த கட்சிக்கு எலெக்ஷன் நடத்தினேன், 40 வருஷத்துக்கு மேலே இந்த பொது தேர்தலில் பங்கு பெற்றிருக்கிறேன். எனக்கு தெரியல சில இடத்துல, அதனால நான் எல்லாரையும் பார்க்கணும், அதுக்காக தான் வந்தேன். பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் ஒன்றே ஒன்று சொல்றதுன்னா, BLC யாராவது ஒருத்தர் எழுந்து ஏற்கனவே நம்ம தேர்தலில் என்ன பணி செய்தோம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் BLC.
இந்த ஒன்றியத்தினுடைய சேவை செம்மை விருதுக்கு சொந்தக்காரர் என்னுடைய பாசத்துக்குரிய சகோதரர் அருமை தங்கை தூங்காமை கல்வி துணி உடைமை இம்மூன்று நீங்கா நிலமாழ்வோருக்கு என்ற வள்ளுவரின் குரலினைக்கு சிறப்பாக இந்த ஒன்றியத்தில், அது தெற்கு ஒன்றியமாக இருந்த காலகட்டத்திலும் சரி, இன்று மேற்கு ஒன்றியமாக இருந்த காலகட்டத்திலும் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிற தூங்கியிருக்கிற அத்தனை எப்போது என் பணி உன் கடமை பணி செய்து கிடைப்பதே என்று கழகத்திற்காக அரும்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரர் ஜெயசீலன் அவர்கள் மற்றும் ஒன்றியத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பிஎல்சி என்ற சிற குறிப்பை மாற்ற நான் உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். பிஎல்சி இப்போ வந்து.